வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம மல்லி செடிகளுக்கு ஒரு 40 லிட்டர் அளவில் EM கரைசல் தயார் பண்ண போகிறோம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா 40 லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு ட்ரம், போர் தண்ணி ஒரு 40 லிட்டர், 2 லிட்டர் தாய் திரவம் எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் EM கரைசல், ஒரு 4 கிலோ நாட்டு சர்க்கரை, கெமிக்கல் சேர்க்காத நாட்டு சர்க்கரை, சுத்தமான ஒரு கம்பு. இதில் நம்ம ஏன் போர் தண்ணி எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிணத்து தண்ணியோ இல்லை வேறு ஏதாவது தண்ணி எடுக்கும் பொழுது அந்த தண்ணியில் இருக்க நுண்ணுயிர்கள் இது கூட சேர்ந்து EM கரைசலோட தன்மையை மாற்றிடும். அதனால நம்ம போர் தண்ணி தான் எடுக்கணும். இப்போ நம்ம இதை எப்படி தயார் பண்ணுறோன்றத பார்க்கலாம். 40 லிட்டர் EM கரைசலுக்கு நம்ம 4 கிலோ நாட்டு சர்க்கரையை இந்த தண்ணியில் போடுறோம். இது கூட ஒரு 2 லிட்டர் EM கரைசலை நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இந்த EM கரைசல் தாய் திரவத்தில் நுண்ணுயிர்கள் எல்லாம் உறக்க நிலையில் இருக்கும். இப்போ இதை நம்ம தயார் பண்ணும் பொழுது இந்த உறக்க நிலையில் இருக்க எல்லா நுண்ணுயிர்களும் ஆக்டிவாக மாறிடும். இப்போ 2 லிட்டர் EM கரைசல் தாய் திரவத்தை அளந்து நம்ம அதில் கலந்துட்டோம். அவ்வளோதான், நம்மளோட EM கரைசலை நல்ல சுத்தமான ஒரு கம்பு வச்சு கலக்கி விட்டால் இது ரெடி ஆகிடும். இதை 3 நாளைக்கு நம்ம திறக்கக்கூடாது. இதில் ஈ கொசு எதுவும் மொக்காமல் இருக்கணும். இதில் ஈ கொசு எதுவும் முட்டையிடாமல் நம்ம நல்லா டைட்டாக மூடி வச்சிடணும். இது நமக்கு 8வது நாள் தயாராகிடும். இதை நம்ம தரை வழியாக கொடுக்கும் பொழுது 250 லிட்டர் ட்ரம்முக்கு 1 லிட்டர் EM கரைசல் கொடுக்கலாம். முத நாள் நைட்டே அந்த 250 லிட்டர் தண்ணியில் 1 லிட்டர் EM கரைசல் ஊற்றி மூடி வச்சிட்டோன்னா அந்த 250 லிட்டர் தண்ணிலையுமே EM கரைசலில் இருக்க நுண்ணுயிர்கள் நல்லா பெருகி இருக்கும்.
இதே நம்ம ஸ்ப்ரேவாக கொடுக்கும் பொழுது 1 லிட்டர் தண்ணிக்கு 30 ml EM கரைசல் கலந்து ஸ்ப்ரேவாக கொடுக்கலாம். ஸ்ப்ரேவாக கொடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா செடிகளில் இருக்க தீமை செய்யும் பூஞ்சானங்களை இந்த EM கரைசலில் இருக்க நன்மை செய்யும் பூஞ்சானங்கள் எல்லாம் அழிச்சிடும். அதனால இலைகள் சுத்தமாகி ஒளி சேர்க்கை நல்ல முறையில் நடைபெறும். இந்த ஒளி சேர்க்கை கரெக்டாக நடக்கிறதுனால நம்மளோட ஈல்டும் இன்க்ரீஸ் பண்ண முடியும். இதை தரை வழியாக கொடுக்கும் பொழுது இந்த EM கரைசலில் இருக்க நுண்ணுயிர்கள் மண்ணில் இருக்க சத்துக்களை வேர் மூலியமாக எடுத்துக்கிறதுக்கு வேர்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இப்போ இந்த EM கரைசலை கலக்கும் பொழுது நம்ம ஆன்டி கிளாக் வைஸாகவும் கிளாக் வைஸாகவும் மாறி மாறி கலக்கி விடணும். இது பாருங்க, நல்லா நம்ம சுழல்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம். இப்படி பண்ணுறதுனால இதில் நல்ல ஏர் சர்க்குலேஷன் கிடைக்கும். இந்த EM கரைசலை நம்ம ஒரு 2 மாதம் வரையும் நிழல் பாங்கான இடத்துல வச்சு பயன்படுத்திக்க முடியும். 2 மாதத்துக்கு அப்புறம் இதில் இருக்க நுண்ணுயிர்கள் அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. அதனால 2 மாதம் வரையும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, தேவைப்படும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, எங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயற்கை விவசாயம் செய்வோம், மண் வளம் காப்போம். நன்றி.